ஓர் அரசர் தேவையென மக்கள் வேண்டுகின்றனர். இஸ்ரேலர் தங்கள் நாட்டை பகிர்ந்து கொண்டார்கள். அதன் மூலம் 12 குலங்களில் ஒவ்வொரு குலத்திற்கும் ஒவ்வொரு பகுதி கிடைத்தது. இவர்கள் நிலத்தை குடும்பங்களுக்கு இடையில் பகிர்ந்து கொண்டனர். ஒவ்வொரு குடும்பமும் தனக்கு தேவையானதை பெற்று கொண்டது. ஒவ்வொரு குலமும் தனித்தே வாழ்ந்தது. ஆனால் அவர்களை பகைப்பவர்கள் அச்சுறுத்திய போது அவர்கள் இணைந்து நின்று தங்களை காத்து கொண்டனர். கடவுளும் அவர்களை ஆபத்திலிருந்து விடுவிக்க தேவையான வேளையில் ஒரு மீட்பரை கொடுத்தார். ஆனால் கடவுள் மேல் நம்பிக்கை வைப்பதும் தங்களது தேவை ஒவ்வொன்றிலும் ஒரு மீட்பர் கிடைப்பது வரை காத்திருப்பதும் இஸ்ரேலருக்கு கடினமாக இருந்தது. தங்களுக்கு நிலையான ஒரு தலைவர், அதாவது அரசர் வேண்டுமென விரும்பினார்கள். சாமுவேல் என்னும் நீதி தலைவர் கடவுளால் அனுப்பப்பட்டு அவர்களிடம் வந்து, நீங்கள் உண்மையிலேயே ஒரு மனிதனுக்கு பணிந்து தலை வணங்கவும் அவனுக்காக உழைக்கவும் அவனுக்கு வரி செலுத்தவும் விரும்புகிறீர்களா என்று கேட்டார். அதற்கு குலங்களின் பிரதிநிதிகள், நாங்கள் மற்ற நாட்டினரை போல் இருக்க விரும்புகிறோம். எங்களுக்கு சரியானது எது, தீமையானது எது என்பதை அரசன் சொல்லித் தருவான். அரசன் எங்களை போர்க்களத்தில் வழி நடத்துவான் என்று சொன்னார்கள். கடவுள் சாலமோனிடம், மக்களின் விண்ணப்பத்திற்கு செவி கொடு, அவர்கள் புறக்கணிப்பது உன்னை அன்று என்னைத்தான் என்று சொன்னார். பின்னர் சாமுவேல் இஸ்ரேலின் அரசராக சவுல் என்பவரை அருள்பொழிவு செய்தார். கடவுள் தம் ஆவியை அவர் மேல் பொழிந்தார். சவுல் தம் முழு உள்ளத்தோடு கடவுளை நம்பி வாழ்ந்திருந்ததால் ஒரு நல்ல அரசராக விளங்கியிருப்பார். ஆனால் சவுல் பிறர் மீது நம்பிக்கை வைக்க விரும்பவில்லை, கடவுளையும் நம்பவில்லை, யாரையுமே நம்பவில்லை. அவர் வருத்தமும் குழப்பமும் நிறைந்தவராக மாறிப்போனார். எனவே கடவுள் அதன் பிறகு சவுலோடு இருக்கவில்லை. சவுல் இஸ்ரேல் மக்களை வழி நடத்தவோ காப்பாற்றவோ முடியவில்லை. பெத்லஹேமின் இடையர் தாவீது. பெத்லஹேமை சார்ந்த தாவீது என்பவர் இஸ்ரேலரின் இரண்டாவது அரசராகவும் மிக பெரிய மன்னராகவும் மாறினார். அவர் கடவுளை நம்பினார். கடவுளும் அவரோடு இருந்தார்.
எனவே கடவுளின் மக்கள் தாவீதின் பெயரை ஒருபோதும் மறக்கவில்லை. இஸ்ரேலில் அவரை குறித்து பல கதைகள் சொல்லப்படுகின்றன. ஈசாய் என்பவரின் இளைய மகன் தாவீது. அவர் ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்த போது சாமுவேல் அவரை அரசராக திருப்பொழிவு செய்தார். தாவீது ஒரு தலைசிறந்த ஆயர். அவர் தம் மந்தையை அறிந்திருந்தார். தம் மக்களை அன்பு செய்தார். கொடிய விலங்குகள் விழுங்க வந்தபோது மந்தையை விட்டுவிட்டு ஓடவில்லை. தாவீது நெஞ்சுறுதி கொண்டவர். கடவுளின் மக்களுக்கு எதிரான பகைவர்களை குறித்து அவருக்கு அச்சமில்லை. அவர் சிறுவனாக இருந்தபோது போர்க்களத்தில் தன் சகோதரனை சந்திக்க போனார். அங்கே அவர் வலிமை உள்ள கோலியாத்தை பார்த்தார். அவன் இஸ்ரேலரையும் அவர்களின் கடவுளையும் ஏளனமாக பேசினான். இஸ்ரேலில் யாரும் கோலியாத்துடன் போரிட துணியவில்லை. ஆனால் தாவீது அவனிடம், இஸ்ரேலின் கடவுள் எவ்வளவு வலிமை உள்ளவர் என்பதை நீ அறிந்து கொள்வாய் என்றார். தாவீது தன் கவணில் ஒரு கல்லை வைத்து அவனுடைய தலைக்கு மேல் சுழற்றி வீசினார். அது அரக்கனான கோலியாத்தின் நடுவே நெற்றியில் பட்டது. அவன் தரையில் விழுந்தான். பகைவர்கள் அஞ்சி நடுங்கினர். இஸ்ரேலுக்கு எதிராக போரிட விரும்பாது அவர்கள் ஓடிப்போனார்கள். தாவீது பாடவும் இசை மீட்டவும் அறிந்திருந்தார். கடவுளுடைய மக்களின் பாடல் புத்தகம் எனப்படும் சங்கீத நூலில் தாவீதின் 150 பாடல்கள் உள்ளன. சிறிது காலம் தாவீது சவுல் மன்னருடைய அரண்மனையில் வாழ்ந்தார். சவுல் மன்னர் வருத்தமுற்றிருக்கும் போது தாவீது இசை மீட்டுவார். அப்போது சவுல் மீண்டும் மகிழ்ச்சி அடைவார். நாட்டின் எல்லா பகைவர்களையும் தாவீது முறியடித்தார். ஏனெனில் கடவுள் அவரோடு இருந்தார். எனவே சவுல் அவரை தம் படைக்கு தலைவராக நியமித்தார். ஆனால் தாவீது பல வெற்றிகளை குவித்தாலும் மக்களிடையே புகழ்பெற்று விளங்கியதாலும் சவுல் பொறாமை கொண்டார். தாவீதை தொலைத்துவிட விரும்பினார். பல வருடங்களாக தாவீதும் அவருடைய நண்பர் குழுவும் சவுலிடமிருந்து மறைந்து வாழ நேர்ந்தது. பெலிஸ்தியர்கள் இஸ்ரேலுக்கு எதிராக மீண்டும் ஒரு முறை போருக்கு வந்தபோது சவுலுடைய படை பெலிஸ்தியருக்கு எதிராக நிற்க முடியாமல் போயிற்று. சவுல் 3 மகன்களும் மலைகளில் இறந்தார்கள். சவுலும் படுகாயமுற்றார். பின்னர் அவர் தம் வாள் மீது விழுந்து இறந்தார்.
சவுல் எருசலேமின் அரசர். சவுலின் மரணத்திற்கு பின் தாவீது அனைத்து இஸ்ரேலருக்கும் மன்னராக மாறினார். அவர் எருசலேமை கைப்பற்றி அதை தலைநகரமாக மாற்றினார். அவர் உடன்படிக்கையின் பேழையை எருசலேமுக்கு கொண்டு வந்தார். உடன்படிக்கையின் கட்டளைகள் அடங்கிய கற்பலகைகள் அதனுள் இருந்தன. அவர் எருசலேமை கடவுளின் திருநகராக மாற்ற விரும்பினார். தாவீது கடவுளை நம்பினார். உடன்படிக்கைக்கு உண்மை உள்ளவராக இருக்க விரும்பினார். அவர் தவறு செய்தபோது தம் தவறை ஏற்றுக்கொண்டு கடவுளிடம் மன்னிப்பு கேட்டார். ஒரு நாள் தாவீது நாத்தான் என்ற ஒரு ஆளை அழைத்தார். நாத்தானை கடவுள் ஓர் இறைவாக்கினராக, அதாவது தனக்காக பேசுபவராக தெரிந்தெடுத்தார். தாவீது நாத்தானிடம், நான் ஆடம்பரமான மாளிகையில் வாழ்கிறேன், ஆனால் உடன்படிக்கையின் பேழையோ ஒரு கூடாரத்தில் இருக்கின்றது. நான் கடவுளுக்கு ஒரு இல்லம் கட்ட விரும்புகிறேன் என்றார். மறுநாள் நாத்தான் தாவீதிடம் வந்து, கடவுளுக்கு நீர் ஒரு இல்லம் கட்ட வேண்டுமென்று அவர் விரும்பவில்லை. மாறாக அவர் உனக்கு ஒரு வீட்டை கட்டுவார். அது உயிருள்ள வீடாக இருக்கும். நீர் இறக்கின்ற போது உம்முடைய மகன் கடவுளுடைய மக்களை ஆள்வார். இந்த வாக்குறுதி என்றும் நிலைத்திருக்கும் என்றார். எனவே கடவுளின் மக்கள் கடவுள் வாக்களித்த மாபெரும் மீட்பராகிய மெசியா தாவீதின் குடும்பத்திலிருந்தே வருவார் என்று நம்பினார்கள். தாவீது பாடல்களில் ஒன்று. ஆண்டவரே, நீரே என் நல்லாயன், எனவே எனக்கு குறையேதும் இல்லை. நீர் என்னை பசும்புல் மேய்ச்சலில் நடத்துகின்றீர். நீர்நிலை அருகே என்னை இளைப்பாற செய்கின்றீர். பாதுகாப்பான வழிகளை எனக்கு காட்டுகின்றீர். நான் இருள் சூழ்ந்த பள்ளத்தாக்கில் நடக்க நேர்ந்தாலும் எனக்கு பயம் ஏதும் இல்லை, ஏனெனில் நீர் என்னோடு இருக்கின்றீர்.